பங்களாதேஷில் வந்து அருணாராணிங்கிற ஒரு பெண் வந்து காலையில் நடைப்பயிற்சி போயிருக்கிறாங்க. அங்கே போகிற டயத்தில் கொலை பண்ணப்பட்டு அப்படியே புதரில் வீசப்பட்டிருக்கிறாங்க. இதை உடனே நம்ம ஊர் சங்கிகள்லாம் எல்லாம் சேர்ந்துட்டு அருணாராணி வந்து பாருங்கள், பங்களாதேஷில் நம்மளுடைய ஹிந்து பெஹன், நம்ம ஹிந்து தங்கச்சி போயிட்டா, முஸ்லீம்கள் வந்து கொன்னுட்டாங்க, முஸ்லீம் அதாவது சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கூக்குரல். கடைசியில் அங்கே வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி யாருடான்னு பார்த்தாக்க, காலையில் நடைப்பயிற்சி போயிட்டுருக்கிறப்ப குமார், அதாவது தபஸ் குமார் தாஸ் அப்படிங்கிறவன் வந்து அவங்கள்ட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு வந்து தட்டியிருக்கிறாப்புல, என்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான், கழுத்தை நெரிச்சு காலையில் யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்கல்ல, கொலை பண்ணிட்டான். இதை வந்து எப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்கன்னு பாருங்கள். அந்த செய்தி வந்து அதை கூட தமிழ் படுத்திருக்காங்க, அதை பாருங்கள். சம்பவம் பற்றிய செய்தி அறிக்கையில் புகைப்படத்தை தலைகீழ் படத்தேடலை மேற்கொண்டோம். அக்டோபர் 11, 2025 அன்று சலங்கா இஸ்லாமிய உயர்நிலைப் பள்ளிக்கு அருகிலுள்ள சிராஜ்கஞ்சில் உள்ள விவசாய நிலத்தில் ஒரு பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் பல செய்தி அறிக்கைகள் பங்களாதேஷிலிருந்து நாங்கள் கண்டோம். பாதிக்கப்பட்ட ஒரு 45 வயதுடைய அண்ணா ராணி தாஸ் என்று அறிக்கைகள் அடையாளம் கண்டன. பின்னர் பெங்காலி மொழியில் தொடர்புடைய முக்கிய வார்த்தைகளை தேடியதில் அக்டோபர் 14, 2025 அன்று அஸ்கர் பத்ரிகாவால் வெளியிடப்பட்ட செய்தி அறிக்கையை கண்டறிந்தோம். அதில் தாஸ் அவளை பாலியல் ரீதியாக தூண்டிய பிறகு கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சலங்கா காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஹுமாயூன் கபீர் குற்றம் சாட்டப்பட்ட தபஸ்குமார் தாஸை கைது செய்ததாக அஸ்கர் பத்திரிகாவிடம் உறுதிப்படுத்தினார். அவர் அக்டோபர் 13, 2025 அன்று கொலைக்கு ஒப்புக்கொண்டு நீதிமன்றத்தில் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார். 2 வங்காளதேச காவல்துறையின் அறிக்கை வைரலாகும் வகுப்புவாத கூட்டு தொடர்பாக வங்காளதேச காவல்துறையின் அதிகாரப்பூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு விளக்கத்தையும் நாங்கள் கண்டோம். காவல்துறை அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்ட தபஸ்குமார் தாஸ் அந்த பெண்ணை தடவினார் என்றும், உதவி கேட்ட அந்த பெண் கத்திய போது வாக்குவாதம் ஏற்பட்ட போது அவர் அவர் தொண்டையை பிடித்து கொண்டு விட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றார் என்றும் கூறப்பட்டுள்ளது. விஷயம் எப்படி இருக்க, இவங்க வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம ஊர் சங்கிகள்லாம். அதை ஹத்ராஸில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பெண்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க, கற்பழிக்க இங்கே வந்து கொல்லப்படுறாங்க, அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலை இல்லை. வங்களாதேசத்துலேயும் பாகிஸ்தான்லேயும் ஒரு ஹிந்து பாதிக்கப்பட்ட உடனே இவனு வந்து அப்படியே குதிச்சு எழுவாங்க, பார்த்தீங்களா முஸ்லீம்கள் பெரும்பான்மையிட்டா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி வந்து எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். ஒரு ஹிந்து ஒரு ஹிந்து பொண்ணை வந்து கொலை பண்ணியிருக்கிறாப்புல. இதுதான் உண்மையான செய்தி. நம்ம சங்கிகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாதிரியான விஷக்கருத்துக்களை பரப்பி இந்துக்களை வந்து ஒரு பயமுறுத்தியே வச்சுருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.